இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
தீர்மானிக்க முடியவில்லை.
கண்டது பலிதமாச்சு கண்மணி சந்திரபாதி. கண்டது பலிதமாச்சு கண்மணி சந்திரமாதி. பாதையே என்ன செய்வேன் பதறுதே எந்த உள்ளம். காலனை போல் வந்திருக்கும் முனிவரை பாரு மோடி சந்திரா. அதோ பார்த்தாயா, கண்டது பலிதமாச்சு கண்மணி சந்திரமதி. காலனை போல் வந்திருக்கும் முனிவரை பார்த்தாயா? நான் கண்ட கனவு பலிதமாகிவிட்டது.
சாமி, முனிவராகப்பட்டவர் அரண்மனைக்கு முன்பதாக நிற்கிறார்.
வந்தவரை
வரவழைப்பது வீடு தேடி வந்தவர் ஓடி தேடி கஞ்சி ஊத்துன்னு சொல்லி இருக்கிற பெரியவர்கள்.
உண்மைதான். ஆகட்டும்,
வா என்று அழைப்பதுதான முறை. வாருங்கள் சாமி.
ஹரிச்சந்திரா, என்ன காலதாமதம்?
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்
இவ்வளவு நேரமாக வந்திருக்கின்ற என்ன மரியாதை அம்மால வரவழைப்பு இல்லாம என்ன உனக்காக?
சுவாமி. ஐயோ, முனிநாதரை, நான் உங்களிடத்திலே உரையாட இருக்கின்றேன். அவருக்கு தேவையான பால் பழங்கள் கொண்டு வா.
ஆகட்டுங்க, அனைத்து நான் ஏற்பாடு
எங்கள் முனிநாதா சரிநாதா ஆண்டவனே
ஹரிச்சந்திரா,
முனிநாதா
அது
எங்கள் ஆண்டவா சரிநாதா முனிநாதா ஆண்டவனே சுவாமி, உங்களுடைய பாதங்களுக்கு அடித்து வந்ததை செய்திருக்கின்றேன் சுவாமி.
ஹரிச்சந்திரா,
ஐயா,
என்னுடைய வாதத்தை பணிந்திருக்கிறாய், நலமுடன் இருப்பாய்.
இந்த ஹரிச்சந்திர மாணவனை தேடி வருகின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே அங்கு வந்து உன்னை பல்லாக்கு மேல் கொண்டு வந்திருப்பேனே சாமி. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நடந்து வந்திருக்கின்றீர்களே.
ஹரிச்சந்திரா, உன்னை அரண்மனை தேடி வந்திருக்கிற காரணம் என்னவென்று கேட்கலையே.
என்னை நாடி வந்திருக்கின்றாயே, வந்த விசேடம் என்ன சாமி?
ஹரிச்சந்திரா,
ஆண்டவனே,
நான் ஒரு பெருத்தது ஒரு யாகம் செய்யணும்.
சரி,
இந்த யாகத்துக்காக உன்னிடத்துல பொன் பொருள் காசு பணம் கேட்பதற்காக வந்தேன்.
எவ்வளவு பொன் பொருள் தேவை சொல்லுங்கள், தருகிறேன் சுவாமி.
எவ்வளவா?
கொடுப்பா நடந்தாங்குது.
கேட்ட பொருளை இல்லை என்று சாமி,
ஹரிச்சந்திரா எவ்வளவுன்னு கேட்டே இல்லவா?
கேட்ட பொருளை இல்லை என்று கொடுப்போன் தான் இந்த அரிச்சந்திரன்.
அடர்ந்ததோர் வட்டப்பாறை, அது மேலே மதகுண்டை யானையை நிறுத்த வேண்டும்.
வட்டப்பாறை நிறுத்தி
அந்த யானை மீதில் ஆங்கார புருஷனை அவரத்து நிறுத்த வேண்டும்.
சரி
அவன் கையிலேயே அதாவது ஒரு கவுண்டுகளை கொடுத்து இந்த மாணிக்க கல்களை வைத்து சுழற்றி கர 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 கரன்னு சுழற்றி எவ்வளவு தூரம் வீசி அடிக்கிறானோ அந்த மாணிக்க குண்டாகப்பட்டது கீழே விழுந்து எவ்வளவு எந்திரிக்கிறதோ அவ்வளவு பணம் மட்டுமே.
சரி ஆஹா ஓஹோ, இவ்வளவுதானே? சத்தியகீர்த்தி,
ஆ,
ஐயா ஆகட்டும் சுவாமி.
இந்த முனிவருக்கு தேவையான பொன் பொருளை கொண்டு வா. இதோ இப்பொழுது தருகிறேன்.
இவ்வளவு பணமா? இவ்வளவு பணமா?
இந்தாங்கள் ஐயா.
சாமி, இதோ தாங்கள் கேட்ட பொன் பொருள் இதோ இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள்.
ஐயா
கொடுத்துட்டானே கொடுத்துட்டானே. இந்த பணம் கேட்டவனே எவ்வளவு கேட்கிறானே. சரி, யாருங்க?
நான் இங்கே ஐயா.
வாடா வாடா. பொய் வாங்கலான்னு வந்தேன்.
ஆ
பணம் கட்டுப்பது இல்லைன்னு சொல்வான்னு பார்த்தேன்.
ஆ
கொடுத்துட்டானடா.
ஆமாங்க.
சரி, இருந்தாலும் இருக்கட்டும் இந்த பணத்தையே இங்க வைக்கணும்.
ஆ இருக்கட்டும். ஆ ஆமா, இங்கே இருக்கட்டும்.
பிறகு பார்க்கிறேன்.
ஆ ஆகட்டும்.
ஹரிச்சந்திரா,
சுவாமி,
நான் யாகம் செய்வதற்காக ஆரண மனம் செல்ல வேண்டும்.
ஆகட்டும்.
இந்த ஆரண மனத்திலேயே இந்த யாகம் செய்வதற்கு முன்பதாக இந்த பணமாகப்பட்டது என்னிடத்துல இருந்தால் கள்ளரு களவாடி சென்று விடுவார்கள்.
ஆஹா ஆஹா, அதனால ஆஹா
அதனால என்னுடைய அடையாளம் என் பணம் என்னுடைய முத்திரை எழுதி அடுத்து உன்னுடைய கஜானாவில வை.
ஆஹா, என்னிடத்துல இருக்க வேண்டும்.
ஆமா, ம், நான் தேவைப்படும் போது வருகின்றேன்.
தாங்களுக்கு தேவைப்படும் பொழுது இதை தர வேண்டும். அப்படி என்றால் உங்களுடைய முத்திரையிட்டு நான் என்னுடைய இடத்துல வைக்கின்றேன்.
ஆ, ஆகட்டும்.
ஆகட்டும்.
யாருங்க?
ஆ நான் இங்கே
எங்கடா எங்கடா போற? எங்க போற?
தீ வந்துருச்சுங்க, போயிட்டோம்.
ஏய்,
ஓய்
கேட்ட பணத்தை கொடுத்துட்டான்.
ஆ கொடுத்துட்டேன்.
இல்லைன்னு சொல்வான் பார்த்தேன்.
ஆமா.
எவ்வளவு பணம் என்று கேட்டான்.
ஆ ஆமா.
கொடுத்து விட்டான் அல்லவா? இந்த நாட்டுல ஒரே வெள்ளாம இருக்க கூடாது.
ஆ ஆ ஆ அழிக்கணும்.
பயிர் பச்சி அனைத்தையும் அழிக்கணும். என்ன செய்யலாம்?
என்ன செய்ய வேண்டும்?
மிருக ஜாதிகளை ஏவிட்டு இந்த அயோத்திபுரி நகரத்திலேயே ஒரே வெள்ளாம கூட இருக்க கூடாது.
ஆ ஆமா.
பளிச்சுன்னு அழிக்கணும்.
ஆ
அந்த மிருக ஜாதியை கொல்லுவானல்ல, கொன்னா பாவம் தானே?
ஆமா. பாவம் தான்.
அப்ப இந்த பாவமே பாவம் செய்யாதவன் உரைத்தார்கள் அல்லவா?
ஆ ஆமா ஆமா.
அப்ப கொலை செய்தா பாவம்.
பாவம்.
இதே போதும் நமக்கு.
ஆமா சுவாமி, ஏவி விடுங்கள்.
இப்ப மிருக ஜாதியை ஏவி விடலாம். ம்.
ஆ போச்சே போச்சே பொழப்பெல்லாம் போச்சே. ஏ போச்சே போச்சே பொழப்பெல்லாம் போச்சே. ஏ பொண்டாட்டி பிள்ளெல்லாம் திண்டாட்டமாச்சே.
குடிப்படைகளா, இப்படி அழுதகள் சிந்தனையோடு எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
ஐயா மன்னா, ஆ சுவாமி, நாங்கள் முள்வெட்டி கல்பெருக்கி கம்புச்சோள விதை விதைத்து விதை விதைத்தோம்.
ஆஹா, ஆ சரி, ஆ ஆஹா,
பயிர் பச்சடிகள் எல்லாம் கானகத்தில் இருக்கும் மிருகம் நாட்டில் வந்து தின்றளிக்கிறது.
அப்படியா?
அதை கொன்றளித்தால் நாட்டில் இருக்கிறோம், இல்லைன்னா அயல் நாடு செல்கிறோம் சுவாமி.
காட்டிலே உள்ள மிருக ஜாதிகள் நாட்டுக்குள் புகுந்து பயிர் பயிற்சியால் சேதம் செய்கிறது.
ஆ ஆமாங்க.
திண்டளிக்கு மிருகங்களை கொண்டளிக்காவிட்டால் இந்த நாட்டை விட்டே பொருளிக்கிறீங்களா?
ஆ அயல் நாடு செல்கிறோம் ஐயா.
குடிப்படைகளா, குடிமக்களை குறைய செய்வது மன்னர் கடமையாகும்.
ஆமா.
மன்னருக்கு அஞ்ச வேண்டாம்.
ஆ ஆ ஆகட்டும் சுவாமி.
நான் இப்பொழுது அரண்மனை காடகம் சென்று மிருக ஜாதிகளை அப்புறப்படுத்தி வருகிறேன். ஆகட்டும். வேட்டையாடுவோம் மாறுங்கள் தோழமாரே, வேட்டையாடுவோம் மாறுங்கள். அந்த காட்டான சிங்கம் எல்லாம் ஓடுது ஓடுது பார். வேட்டையாடுவோம் மாறுங்கள் தோழமாரே, வேட்டையாடுவோம் மாறுங்கள். சத்தியகீர்த்தி, இந்த அரண்யமான கனகத்திலே மிருகஜாதிகள் அனைத்தையும் ஒரு மிருகஜாதி கூட கொலை களவு இல்லாமல் எந்த ஒரு அடியும் படக்கூடாது.
ஐயா வந்துவிட்டோம். ஆ ஆ ஆ ஆகட்டும் சுவாமி.
சத்தம் போட்டு தூரமாக அப்புறமாக துரத்தி வாருங்கள்.
ஆ ஆகட்டும். ஷோ ஷோ ஐ ஷோ மாடெல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு எல்லாம் எழுந்து மாடு இப்படியே தூங்குறது. அல்ல ஐ எல
அண்ணா இங்க இங்க இங்க
எழுக்க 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 என்னக்கா தூக்கம்?
அண்ணா அண்ணா இங்க.
எழுக்க எழுக்க.
யாருங்க?
நான் இங்கே போய்
இந்த மிருக ஜாதியில ஏவிட்டேன்.
ஆ
ஏதாவது மிருகத்தை ஒரே மிருகத்தை கொன்றிருந்தாலும் பாவம்.
ஆ போய்
ஏண்டா இந்த காட்டில் இருக்கிற மிருகத்தையே நாட்டில் புகராதபடியாக விரட்டு விட்டு விட்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆமா.
டேய், இதுலயுமே பாவம் செய்யவில்லை.
ஓய் ஆமா.
அதனால பெண்ணுக்கு அடங்காதவர் உலகத்தில் யாருமே கிடையாது.
ஆ ஆமா.
ஏ கண்மைங்காத ஆம்பளை உலகத்தில் யாருமே கிடையாது.
யாரும் இல்லை.
அனாந்தர காட்டிலேயே பவுலுக்கு பச்சை கூடாரம், வெயிலுக்கு வெள்ளை கூடாரம் அனைத்து அமர்ந்து கொண்டிருக்கிறான் அரிச்சந்திரன்.
ஆஹா ஆ ஆமா.
ஏய், நான் இப்ப என்ன செய்யணும்?
ஓய், என்ன செய்ய வேண்டும்?
என் மந்திர சக்தியினால அழகான பெண்களையே, அது வான பெண்களையே உருவாக்கி இங்கே அங்கேயே நடினமாட சொல்லுகிறேன்.
ஆ ஆ உருவாக்கி ஓஹோ, ஆகட்டும் ஆகட்டும்.
ம், ரெண்டு பெண்களை வரவழைக்கணும். ஓ நம சிவாய நமக. ஓ நம சிவாய. ஓ.